Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, பீகார் ரொம்ப இந்தியாவினுடைய முக்கியமான மாநிலம். அது கவு பெல்ட் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஹிந்தி பெல்ட்டாக இருந்தாலுமே சமூக நீதிக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. நம்ம தமிழ்நாடு மாதிரியே.
ஆமாம்
இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு நல்லா தெரியும், எழுபதுகளில் மண்டல் குழுவெல்லாம் வந்தபோது ஐயா ஆனைமுத்து அவர்கள் பீகாருக்கு தான் அடிக்கடி போனாருப்பாங்க.
ஆமாம் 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 அங்கேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கர்பூரி தாக்கூர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜஸ்டிஸ் அவர் இவர் மண்டல், ஜஸ்டிஸ் மண்டல், பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல், அவங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்தவங்க.
அவர் பீகாரோட அடிக்கடி வடநாடு சுற்றுப்பயணம் ஆ ம் ஆனைமுத்தோட நெருக்கமா இருந்தாங்க, திடலுக்கு வருவாங்க.
அவங்கெல்லாம் திடலுக்கு வருவாங்க.
இன்னும் சொல்ல போனா ஆனைமுத்து ஐயா அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு பிறகு, திராவிட கழக தொடர்புக்கு பிறகுதான் பீகார்ல பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடே அதிகரிச்சதுன்னா சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஃபர்ஸ்ட் கர்பூரி தாக்கூர் தான் அது.
அது அது ஆமா, அது இல்லைன்னா அங்க பேக்வர்டு கிளாஸ் இதே வந்து எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுக்கு முன்னாடி வரையும் கிடையாது ரிசர்வேஷனு.
கிடையாது கிடையாது. ஆமாம் ஆமாம் ஸ்டேட்டில் தான்.
ஸ்டேட்ல சொல்றேன் நான், ஸ்டேட்லேயே.
ஆமாம் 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 ஆமாம்
சென்ட்ரல்ல நம்ம இன்னைக்கு வரையும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். மாநிலத்திலேயே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடுங்கிற கான்செப்ட் எல்லாம் இங்க ஆனைமுத்து அவர்கள் போன்றவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் பீகாருங்கிறது ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆன்டி எமர்ஜென்சி, ஆன்டி சனாதனம், ஆன்டி அத்வானி, ஆன்டி ரத யாத்ரா, எல்லாத்துக்கும் பேர் போனது பீகார்.
ஆமாம் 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 ஆண்டி ரத யாத்ரா எல்லாமே. ஆமாம், பேர் போன பீகார்.
வந்து பாரு, அத்வானியை உள்ள வர முடியாதுன்னு சொன்ன ஒரு மாநிலம் வந்து பீகார்.
ஆமாம் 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 அரசு படிக்கணும்.
ஆனால் இருந்தாலுமே ஓவராலா பார்க்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் சங்கி பிடியில் தான் அது இருக்கு. அதை ஒப்புக்கொண்டு தான் ஆகணும்.
இல்லை, இந்த பிசி சமூக நீதி அமைப்பை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, சமூக நீதி அப்படின்ற ஒரு கோட்பாட்டை நீங்கள் முன்னாடி வச்சு நீங்கள் இணையும் போது நீங்கள் உங்களுக்கு இடையிலான அந்த சாதியம் அப்படின்ற ஒரு விடயத்தை சமூக நீதியை அடைவதற்கான ஒரு அடிப்படையாக வைக்கணுமே ஒழிய அதையே உங்களுடைய அடையாளமாக வச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும்.
ஆமா,
அதான் நடந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு, போஃபோஸ் பீரங்கி பேரோடக்கு காங்கிரஸுக்கு எதிராக வந்துட்டு அவர் என்ன பண்ணார் தெரியுமா? விபி சிங் இதில் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் இனத்தவர்கள், பட்டியல் பழங்குடிகள், முஸ்லிம்ஸ் அப்படின்ற அந்த அலையன்ஸ் ஏற்படுத்தினார். இதில் எண்பது பர்சன்ட் பாப்புலேஷன் வந்துருச்சு. ஏன்னா படை இல்லை, கன்சிராம் வந்துட்டு அவர் ஒன்று வச்சுட்டு இருந்தார்.
கன்சிராமும் இதை இது பண்ணாரு.
பட் விபி சிங் பண்ண மாதிரி அது ஒரு மக்கள் இயக்கமாக வந்துட்டு பெருசாக கன்சிராமால பண்ண முடியல.
ம் ம்
பிஎஸ் ஃபோர் அப்படின்னா ஏதோ ஒன்று வச்சுட்டு அவர் பண்ணார்.
பாம்சஃப்
ஆமாம், பாம்ஸ், ஆமாம் ஆமாம் பண்ணார்.
பேக்வேர்ட்
ஆமாம். அப்போ இங்கே என்ன ஆச்சு அப்படின்னம்னா, அதில் இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய அந்த சமூக நீதி அப்படின்ற ஒரு அடிப்படையை விட்டுட்டு கேஸ்ட் பேஸ்டு ஸ்ட்ரென்த்துக்கு போனாங்க பாருங்க. மதவாதம் அதை அந்த இடத்துல பிடிச்சிருச்சு, அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான்.
அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான்.
மதவாதம் வந்துட்டு உடனே ஹிந்துஸ் அண்ட் அதர்ஸ் அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தாழ்த்தப்பட்டவர்களும் முஸ்லீமும் புறந்தள்ளப்பட்டு பிசி இந்தாண்ட எஸ் எஃப்சியோட போய் அதனால நெக்ஸ்ட் ஸ்பிளிட் ஆன உடனே அவங்க அதிகாரத்துக்கு வந்தாங்க. அப்படித்தான் பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்துலையும் பாஜக ஆளுமைக்கு வந்தது, ஆட்சிக்கு வந்தது. அப்படிதான்.
இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னம்னா, அவங்கெல்லாம் அந்த மயக்கத்திலேருந்து தெளிஞ்சு, மதவாத மயக்கத்திலேருந்து தெளிஞ்சு, நமக்கான சமூக நீதி எது, நமக்கான உரிமை எது அப்படின்னு பார்த்த உடனே மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ congress congress அதே நேரத்தில் அப்போ எதிர்த்த congress இப்போ வந்துட்டு இந்தாண்ட நிற்குது.
ஆமா, தண்ணி கூட குடிக்காம எதிர்த்தாருன்னு சொல்லுவாங்களே ராஜீவ்காந்தி.
ராகுல் congress, ராஜீவ் congress உம் ஆமா ஆமா
ரிசர்வேஷனை தண்ணி குடிக்காமலாம் எதிர்த்து பேசினாரு ராஜீவ்காந்தி.
ஆமா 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 இல்ல பத்து மணி நேரம் தண்ணியை குடிச்சுக்கிட்டே பேசினார்.
<laughs> ஓ, தண்ணி குடிச்சுக்கிட்டே இடஒதுக்கீடு கூடாது கூடாதுன்னு.
தண்ணி ஆ கூடாது கூடாது அப்படியே அத்வானி சொன்னதை அப்படியே சொல்லிட்டு இருக்காரு வேற்று மொழியில சொல்லிக்கிட்டு பத்து மணி நேரம் அவர் பேசினாரு. நல்லா முடிஞ்சிச்சு, முடிஞ்சு கிடிச்சு இதாச்சு. இன்னைக்கு ராகுல் என்ன சொல்றாருன்னா, அதான்டா முதல்ல வேணுன்றாரு.
ம்
இந்த ரிசர்வேஷன் வேணும், அதுக்கு கேஸ்ட் வைஸ் சென்சஸ் வேணும் அப்படின்னு சொன்னது வந்துட்டு அதை பற்றி ஆகி அவங்க ரியலைஸ் பண்ணி எல்லாம் ஒரு லைனுக்கு வந்துட்ட உடனே இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த மகா கத்பந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டணி, அதாவது congress, ராஷ்டிரிய ஜனதாதளம், கம்யூனிஸ்டுகள், இவங்கெல்லாம் அதில் முஸ்லீம்ஸ் வந்துடுறாங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணுறாங்க. இவர் வந்துட்டு இந்த ஆல் இந்தியா முஜாஹிதீன், இவர் அவர் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, ஹைதராபாத்துக்காரரு தொப்பி ஓவைசி, அசாவுதீன் அசாவுதீன் ஓவைசி, அவர் தனியாக இது பண்ணிட்டு இருக்கிறாரு அவர்.
ஓவைசி
ஏன்னா அவர் அதிகமான இடங்களை கேட்குறாரு. அவர் கேட்கலன்னா நான் தனிச்சு நிற்பன்றாரு. தனிச்சு நிற்பி ஸ்பிளிட் பண்ணி அவர் bjp யினுடைய வெற்றிக்கு எவ்வளோ தூரம் உதவ முடியுமோ அந்த உதவி செய்வார். போட்டோம். இங்கே என்ன அப்படின்னம்னா,
ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நிக்கிறாரே?
ஆமாம் ஆமாம் அரவிந்த் கெஜ்ரிவால் தனியாக நிற்கிறாரு.
ஆ, அப்புறம் என்ன இந்தியா கூட்டணி?
ஆமாம் ஆமாம் அது அது கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணணும். ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் congress ஓட முட்டுறாங்க அப்படின்றது.
ஆ,
congress காரனுக்கு இப்போ தமிழ்நாட்டில் congress காரன் திடீர்னு பாருங்க நிறைய இடம் வேணும்னு கேட்குறான் பாருங்க.
ஒரு கே எஸ் அழகிரி மட்டும் தானே கேட்கிறாரு.
இல்லை கே எஸ் அழகிரி மட்டும் இல்லை, இதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்குது. நிறைய இடம் வேணும் நிறைய இடம் வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் பதவி வேணும் பதவி வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் அடிக்கிற துட்டுல எங்களுக்கு பங்கு கேட்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் நான் இவங்களோட பார்த்துருக்கிறேன், congress காரனா பார்த்துருக்கிறேன்.
<laughs>
அதனால இவங்க அப்படிதான் நிற்க வச்சா நாலாயிரம் ஓட்டு வாங்க மாட்டாங்க சட்டப்பேரவையில். நினைச்சு கூட பார்க்குறதாங்க. சொல்றதுக்கு கொடியை வச்சுக்கிட்டு நாலு தெருவுக்கு போறதுக்கு ஆள் இருக்காது.
இல்ல, அவங்க கேட்டா கன்னியாகுமரியில நாங்க இல்லாம எந்த திராவிட கட்சியும் இல்லைங்கிறாங்களே.
அதெல்லாம் இவங்களெல்லாம் தூக்கி போட்டு சாப்பிட்டுட்டு bjp வந்தான் இப்போ எல்லாமே வந்துட்டு வேற மாதிரி மாறி கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு போயிடுச்சு. அந்த டிவிஷன் ஏற்படுறது நீ இருக்கும்போது தானே அந்த டிவிஷன் ஏற்பட்டது. ஹிந்து கிறிஸ்டியன் உன்னால் தடுக்க முடிஞ்சுதா? ஏன்? உன் நேஷனலிசம் அப்படின்றது சுத்த பூர்ஷ்வாசி பணக்காரன். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சி அது வந்துட்டு ஒரு ஃபியூடல் பார்ட்டிங்க அது, புரியுதுங்களா? பண்ணையார் பார்ட்டி அது. அது congress னால எந்த விதமான ப்ராக்ரஸிவா எதுவுமே நடக்காது. ராகுல்னு ஒருத்தர் வந்துட்டாரு, அதை பிடிச்சிக்கிட்டு நீங்க வந்துட்டு எல்லாரும் கப்பியாடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா, இப்போ அப்படியே மாறிடுச்சு. நம்ம யாருக்கும் பீகாருக்கு வருவோம். இப்போ பீகார்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா, நம்மளுடைய அடிப்படை உரிமையை பறிக்கப்படுது. அந்த அடிப்படை உரிமையை நம்ம கிட்ட பறிக்கிறதன் காரணமாக தான் நமக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது.
அப்படின்னு வரும்போது எந்த இடத்துல அந்த bjp ஜெயிக்குது அப்படின்றது கூர்மைப்படும் போது தான் அவங்களுடைய அந்த எலக்டோரல் ஃப்ராட்ஸ் வெளில வருது, தேர்தல் மோசடிகள் வெளில வருது. அப்போ என்ன ஆகுறாங்கன்னா, இவ்வளோ மோசடி செஞ்சு அதிகாரத்தை ஒவ்வொரு முறை கைப்பற்றுறாங்களே, இவங்களை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த உழைக்கிறவங்க backward classes, extreme backward classes, அப்புறம் பட்டியல் இனத்தவர்கள், அப்புறம் முஸ்லீம்ஸு, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஒன்றா சேர்ந்து இப்போ ஸ்ட்ராங் அந்த அலையன்ஸ் வந்த போது இந்த வாக்கு திருட்டு அப்படின்ற ஒரு விடைய ராஜீவ்காந்தி எடுத்து rahulgandhi எடுத்து வச்சது, அதை ரொம்ப அழகாக tejasvi யாதவ் ரொம்ப அழகாக அதை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுது. எல்லாம் சேர்த்து என்ன ஆகி போச்சுன்னா உழைக்கிற மக்களை பற்றின ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு. ஒன்றா ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் என்ன அப்படின்னம்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ரா அவர் rahulgandhiயும் tejasvi யாதவ் போகிற இடமெல்லாம் ஒரே கூட்டமாக இருந்தது.
ஆமா ஆமா, அந்த ராலிலாம் பயங்கர ராலி. இவர் சிஎம் கூட போயிட்டு வந்தாரு, தமிழ்நாடு சிஎம் கூட,
ஆமாம் ஆமாம் போனார். அதுலலாம் எவ்வளோ பெரிய என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறான் இல்லையா, இவனெல்லாம் அங்கே நில உடைமையாளர்கள் தான். அவ்வளோ.
congress.
ஆமாம், இல்லை இங்கே இருக்கக்கூடிய இந்த வேலை செய்ய வந்தவனெல்லாம் அங்கே நில உடைமையாளர் தான்.
ம்.
என்ன எதை விளைவிச்சாலும் ஒரு ரூபாய்க்கு போகாது. ஒரு கிலோ வெங்காயத்தை ஒரு ரூபாய்க்கு அது.
ஓ ஓ, லேண்ட் வேலை பார்க்குறவங்க லேண்ட்லார்டு.
ஆமாம், லேண்ட்லார்டு தான், எல்லாம் சின்ன சின்ன லேண்ட்லார்டுங்க தான், அங்கெல்லாம் ஒன்றுமே நடக்காது.
ஓ ஆ ஆ
அதனால வந்துட்டு நாங்கள் இங்கே வந்து வேலை செய்கிறோன்னே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இங்கே முக்கியமானது.
ஆ
பீகார் மாநிலம் தான் விவசாய வருவாயில் வந்துட்டு கீழ்மட்டத்தில் இருக்குது, புரியுதுங்களா? வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் ஒரு மாதத்துக்கு அவனுக்கு வருவாய் கிடைக்குது ஆவரேஜாக. தமிழ்நாடு பதினோராயிரத்துல நிற்குது, பஞ்சாப் பதினெட்டாயிரத்துல நிற்குது, வடகிழக்கு மாநிலங்களில் இருபத்தி நாலாயிரத்துல. அப்போ ஒரு ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னோம்னா, அப்போ இந்த இடத்துல தான் அவன் என்ன யோசிக்கிறான்னா, நம்மளுடைய உரிமையை பறிக்கக்கூடிய இதை முதல்ல ஒழிச்சு கட்டிட்டு நமக்கான கட்சிகளை கொண்டு வரணும் போது ஆர்ஜேடி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறான். கம்யூனிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்
கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு காலத்துல மேற்கு வங்கத்துக்கு அடுத்தபடியா பீகார்ல ஸ்ட்ராங்குங்கிறாங்களே.
பீகாரில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க.
ஆ ம்
இப்போ வந்துட்டு எம்எல் பார்ட்டி அங்கே இருக்கக்கூடிய, ஆமாம் நக்சல் இல்லை, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அவங்க வந்துட்டு அப்படியே இல்லை எல்லாம் வந்து நின்று நிறைய ஜெயிக்கிறாங்க.
நக்சல் நக்சல் ம். அவங்க எலெக்ஷன்ல நிக்க மாட்டாங்கல்ல, ரொம்ப ரேரா.
அவங்களால தான் இந்த அணிக்கு வந்துட்டு பல இடங்கள்ல நல்ல வாக்கு விழுது.
ம்
ஸோ இப் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, இதை இவங்களை ஒழிக்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர் கொண்டு வரான்.
ம் ம்
வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைன்னு அவன் கொண்டாந்தது எதுக்கு அப்படின்னா, எந்த பட்டியல் இனத்தவர்களையும் முஸ்லீம்களையும் வாக்காளர் பட்டியல் வந்து எவ்வளோ நீக்க முடியுமோ நீக்கிறது. முதல்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறான். அதுக்கப்புறம் அதை போயிட்டு கண்டெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்ட உடனே அது நாற்பத்தி ஏழு லட்சமாக குறைஞ்சது. வாக்களிக்கக்கூடியவன் ஏழு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் இருந்தான், இப்போ ஏழு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் ஆயிட்டான். பதினெட்டு லட்சம் இன்க்ரீஸ் ஆகி போச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த உச்சநீதிமன்றம் தடுத்துருக்கணும், எஸ்ஐஆர் தடுக்கல, விட்டுட்டான். ஸோ இப்போ தேர்தல் நடக்க போகுது. இப்போ என்னன்னா எஸ்ஐஆர் எடுத்துக்கிட்டாச்சு, ஏகப்பட்ட பேரை எடுத்துட்டான், புரியுதுங்களா? நாற்பத்தி ஏழு லட்சம் பேர். இப்போ அந்த மக்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க, அங்கே இருக்கக்கூடிய எண்பது பர்சன்ட் மக்கள் எப்படி இந்த கூட்டணியை வந்துட்டு சப்போர்ட் பண்ணி தூக்கி நிறுத்த போறாங்க, அதில் தான் இருக்குது.
ம் ம்.
ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்குள்ள நிறைய நிறைய சீட்டு கொடு, நிறைய சீட்டு ஜெயிக்கலாம்ல, ஆனால் நிறைய சீட்டு கொடு, நிறைய சீட்டு கொடுன்னு தகராறு உள்ள வந்துருக்குது. தான் அதுக்காக தான் லாலு பிரசாத் யாதவ், அவர் tejasvi பிரசாத் இவங்கெல்லாம் வந்துட்டு டெல்லிக்கு வந்து rahulgandhiயோட சந்திச்சு பேசுகிறாங்கன்னா இதுக்காக தான் வராங்க.
ம்.
ஸோ வெற்றி அங்கே நிச்சயம்.
ம்.
அந்த எழுச்சி எப்படி இருக்குது, இவங்க பண்ண அந்த மோசடி எப்படி இருக்குது, எல்லாத்தையும் வச்சு தான் அந்த முடிவு எடுத்து தீர்மானிக்கணும்.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சமா நீக்கி இருக்கிறது. இப்போ எழுபத்தாறு லட்சம் போட்டு கேஸ் நீக்கினதுக்கு பிறகும் tejasvi தான் ஜெயிப்பாருங்கிறீங்க.
நாற்பத்தி ஏழு லட்சம் நாற்பத்தி ஏழு லட்சம் ஆமாம் ஆமாம். அது காரணம் என்னன்னு அப்படின்னோம்னா அவங்க தானே எண்பது பர்சன்ட் மக்கள்.
ஓ. ஆ. ஆ.
நீ என்னதான் பண்ணினாலும் ஆமா அவன் தானே வரணும் மீண்டும் மீண்டும்.
பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட முஸ்லீமு. ம்.
பல இடங்கள்லாம் எண்பதனாயிரம் முஸ்லீம்ஸ் அவங்களெல்லாம் நீக்கணும்லாம் சொல்லிட்டு பாரதிய போராடி இருக்கிறான். நம்ம அதெல்லாம் வந்துட்டு பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஸோ அப்படிலாம் போட்டு போயிட்டோம் கூட பெரும்பான்மை அவங்க தானே.
ம்.
வட பீகார் அப்படின்றது வேற, அங்கே அந்த குர்மீஸு, பிராமின்ஸு, மகதீஸு, ஆமாம் மகதீஸு, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இந்த பனியாஸு, அவங்கெல்லாம் வந்துட்டு ப்ரோ bjp அப்படியே இருக்கிறாங்க.
ம். அப்பர் கேஸ்டா? ஓகே. ஓகே.
ப்ரோ bjp JDU அப்படின்ட்டு இருக்காங்க. டவுன் சைஸ் எல்லாத்தையும் மற்ற இடங்களை அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசி, இபிசி, எஸ்சி, அப்புறம் முஸ்லீம்ஸ்.
பிசியில் மெஜாரிட்டி யாதவ் வருவாங்களா?
இல்லை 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 யாதவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு பர்சன்ட் தான்.
குர்பா குர்பா வருவாங்களா?
இல்லை நிறைய இருக்குங்க கம்யூனிட்டி, அது ஏகப்பட்டது இருக்குங்க, அதை பற்றி ஒன்றும் வேண்டாம்.
ஆ.
பொதுவாக இந்த இதில் என்ன அப்படின்னோம்னா பிசி அப்படின்ற ஒரு இதுவும் லாலுவும் நிதிஷும் ஒன்றா இருந்த போது பிசி முஸ்லீம்ஸு லாலு கொண்டு வந்துடுறாரு. இவர் என்ன பண்ணிடுறாங்க, அப்பர் கஷ்டம் இவர் கொண்டு வந்தார் ஜங்க், யாரு நிதிஷ்.
நிதிஷ்.
ஆனால் ஒரு ஒரு முறையும் நிதிஷ் நான் தான் மேலே நான் தான் மேலே நான் தான் மேலேன்ட்டு அவங்க அந்த பண்ணுவாங்க இல்லையா, அப்படி பண்ணிட்டு இருந்தாரு. அதை வந்துட்டு அந்த கூட்டணி ஏற்றுக்கல. ஸோ அதனால அவங்க ஸ்பிளிட்டாக வராங்க. அதை bjp பயன்படுத்திக்கிட்டு அந்த ஹிந்துத்துவ லாபியை வச்சுக்கிட்டு இவங்கள மட்டம் தட்டி அவன் மேலே வந்துட்டான், மேலே வந்துட்டு அப்படி இருக்கிறான். இப்போ இவங்களாம் ரொம்ப ஒரு தெளிவான கூட்டணிக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
அதனால வரக்கூடிய தேர்தல் வந்துட்டு நிச்சயம் அவன் என்ன ஃப்ராடு பண்ணாலும் அது மகாகட்பந்தன் கூட்டணி வந்துட்டு ஜெயிக்கும்.
ம்.
அப்படி இருக்கணும்.
இல்லை, இப்போ இப்போ tejasvi யாதவ், rahulgandhi, அந்த முஸ்லீம்ஸ் ஓட்டு சிந்தாம சதராம வந்துருமா? ஏன்னா பேக்வர்டு கிளாஸ் ஓட்டு நிதிஷ்க்கும் போகும்ல bjp கூட்டணியில.
நீங்கள் முஸ்லீம் மத ரீதியாக வந்துட்டு அவங்களுடைய லீடர்ஷிப்பு வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி நிற்குதுன்னா அதுக்கும் போவாங்க. இப்போ எப்படி ஹைதராபாத்தில் வந்துட்டு அந்த அஸ் அசாவுதீன் ஓவைசி அவர் ஜெயிச்சுக்கிட்டே வராரோ, அந்த கார்பரேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆ.
அந்த மாதிரி இங்கேயும் அது நடக்கும். அஞ்சாறு இடத்துல அவங்க ஜெயிப்பாங்க, அஞ்சாறு இடத்துல ஜெயிப்பாங்க.
ஓ ஓவைசி ஜெயிப்பார் கொஞ்சம்.
ஒரு பத்து இடத்துல வந்துட்டு அவன் congressக்கான ஆர்ஜேடி congressக்கான லாஸ் தான் லாஸ் தான்.
அது congressக்கான லாஸ் தான். ம்.
ஆனால் இந்த முறை அதை தாண்டுவாங்கன்னு நினைக்கிறப்ப இந்த மதவாத சிந்தனை அப்படின்றது பொதுவாக இந்தியா ஃபுல்லாக சொல்ல வரேன் ஜீவா, இந்தியா ஃபுல்லாக அது வந்துட்டு அப்படியே எரோட் ஆகிட்டு வருது, அப்படியே கரைஞ்சிட்டு வருது.
ம்.
போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னம்னா அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை அப்படின்றது தான் எல்லாருமே தீர்மானிக்குது. பொருளாதாரம், சமூக இயங்கியல், கல்வி எல்லாமே அதை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னம்னா, இதை வீட்டோட வச்சுக்கிடுவோம், நாட்டோட நம்ம ஒரு அலையன்ஸில் இருப்போம், அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க மக்கள். அதனால தான் இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, இவ்வளோ வெளிப்படையாக வராங்க. நீங்கள் லாலு பிரசாத்லாம் எமர்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி பீகாரில் இதே யாதவர்கள் மற்றவர்கள்லாம் ஓட்டு போடவே வர முடியாது. துப்பாக்கி எடுத்துட்டு அலைவாங்க, ஆர்மி சுற்றுவாங்க.
ஓகே ஓகே.
பூத்து கேப்சரிங் அதிகமாக இருந்த மாநிலமே பார்த்தீங்கன்னா பீகார் தான். ஆனால் லாலுலாம் அங்கே விட ஆரம்பிச்ச உடனே தான் கான்கிரீட் வீடே கட்டி கொடுத்தாங்க. பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பாரு.
ம்
அப்படியே ஒரு வீடு, நாலு செவத்துக்குள்ள ஒரு வீடு அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கே ஒரு பெரிய புரட்சிகரமான ஒரு நிலை ஏற்பட்டாங்க. லாலு இன்னைக்கு அசைக்க முடியல. ஏன்னா அவர் தானே நம்மளுக்கு பண்ணாரு, அவர் வந்தோடனே தான் அந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்ட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்துன்னா ராம்விலாஸ் பாஸ்வான், அது அப்படியே எல்ஜேபி லோக் ஜனசக்தி பார்ட்டியா போய் அது bjp யோட போயிட்டு கரைஞ்சி இதாச்சு. இப்போ அந்த இடத்துல அந்த மாற்று சிந்தனைலாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்ப தலித் அமைப்புகளும் மாஞ்சிங்கிறவர் bjp கூட்டணியில இருக்கிறாரு, ராம்விலாஸ் பாஸ்வான் பையன் வந்து bjp ல இருக்கு.
அது எப்போதுமே அப்படிதான். அதாவது அது காரணம் என்னன்னா, அது இல்லை, அது காரணம் என்னன்னா இந்த இடத்துல தான் நம்ம திருமாவளவனை பார்க்கணும்.
அதுல தலித் உங்களுக்கு பிரியாதா?
ஒரு கொள்கை அடிப்படையை வச்சிருக்காருல திருமாவளவன். சாதிய மறுப்பு, சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண்ணுரிமை, தொழிலாளர் உரிமை நலன், ஏகாதிபத்திய எதிர்ப்பு, அதான் அஞ்சு நட்சத்திரம்.
ம் ம்.
அதான் அதுல அவருடைய கட்சியை, அவருடைய மக்களை அவர் ரொம்ப ஆழமா தயார் பண்ணிட்டாரு. அதனால இங்க எதுவும் நடக்காது. அங்க அப்படி இல்லை,
அது தலித் ஓட்டு பிரியும்.
ஸ்பிளிட் ஆகும், ஹெவியா ஸ்பிளிட் ஆகும்.
ஆ ஆ. ம் ம்.
பாஸ்வானுக்கு இருக்கக்கூடிய கிளவுடா அவருடைய புள்ள ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா பாருங்க, திரு இது அந்த இதை வச்சுட்டு இருக்காரு, பேர் செந்தூரத்தை வச்சுட்டு இருக்காரு.
ஆ, அந்த இந்துத்துவ இது. ஆ ஆ. அந்த அளவுக்கு மாறிட்டாரு. modi பக்தராக மாறிவிட்டார்.
இந்துத்துவ சங்கியா, அதான் ரொம்ப கஷ்டம்.
ம். பிரசாந்த் கிஷோர் யார் ஓட்ட பிரிப்பாரு? bjp அலைன்ஸா congress?
பிரசாந்த் அது அப்பர் காஸ்ட்டுங்க, அதை பத்தி கவலை இல்லை.
bjp ஓட்ட தான் பிரிவோம்.
அது bjp ஜேடியூ தான் அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆ ஆ. பெரிய லெவல்ல nithiskumar ஐ காலி பண்றதுக்காக தான் உருவாக்குறாங்க.
நிதிஷ் இல்லை, அது வந்துட்டு எப்படின்னா அவருடைய இது என்னன்னா கணிசமான ஒரு ஓட்டை பிரிச்சுட்டு அதே அலையன்ஸுக்கு தான் அவர் போவார். இப்போ இவங்க சொல்லக்கூடிய எஸ்ஐஆர்ல அவர் இல்லை,
ம்.
அந்த இவிஎம் தொடர்பானதுலையும் அவர் கிடையாது. அவர் ஒன்னே ஒன்று தான் வைப்பார் பொதுவாக. அதே தான் அந்த இவர் பண்ணார் இல்லையா, அண்ணா ஹசாரே, ஊழல் ஊழல் ஊழல், தூய்மை தூய்மை தூய்மை, இப்படிலாம் பேசுறதுக்கு தான் எல்லாரும் மேலே வந்து உட்காந்துக்கிட்டு ஊழல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ.
பிரசாந்த் கிஷோர், நான் கேட்குறேன், நீ வந்துட்டு ஊழலற்ற ஒரு அரசியலுக்காக நீ பாடுபடுற, ஆட்சிக்கு வரணும்னு பார்க்குற. நீ எல்லாருக்கும் அந்த தேர்தல் ஆலோசனை கொடுத்திய, அவங்களாம் யாரு? ஊழலுக்கு அப்பாற்பட்டவங்களா? இல்லை ஊழல் ஒழிப்பு முழக்கத்தை வச்சவங்களா? அப்போ பொழப்புக்கு ஒன்று, பேச்சுக்கு ஒண்ணா? ஜனங்க யோசி, இப்போ இருக்கிற இளைஞர்கள் யோசிக்க மாட்டாங்களா?
இந்த சார் எஸ்ஐஆர் நடவடிக்கை இருக்கு இல்லைங்களா, வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை இருக்கு இல்லைங்களா, அது வந்து மிகப்பெரிய அளவிற்கு அந்த மக்களை பாதிச்சிருக்குது. ஸோ அதில் ஏற்பட்ட அந்த எழுச்சி இன்னைக்கு ஆட்சி மாற்றத்திற்கு இல்லை முக்கியமாக கவனம். இந்த இடத்துல இவங்க தோத்துட்டானுங்கன்னா அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் விட மாட்டான், அவன் ஒரு வழி பண்ணிடுவான்.
ம்.
bjp modi bjp modi Amit Shah ஒரு வழி பண்ணிடுவான்.
பீகார.
பெரிய ஆமாம் பெரிய அளவு மாற்றம் ஏற்பட்டுரும். அது அங்கே அடிச்சதுன்னா அந்த அலை அதோட முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அப்புறம் இந்த ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, எல்லா விதமான பம்மத்தும்
அது மட்டும் இல்ல, பீகார்ல இப்ப இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நிதிஷ் தொடர்ந்து modi க்கு ஆதரவு தருவாராங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்லை, அதெல்லாம் மாறி விழுந்துரும்.
ஆ, ஆ.
இப்போவே அவங்க இரநூத்தி நாற்பது தானேங்க, ஒன்றும் இல்லாத ஒரு கட்சி தானே அது.
ம்.
கார்பரேட்டுடைய ஸ்ட்ரென்த்து, பிராமணருடைய ஆதரவு, சர்வதேச சக்தியினுடைய ஆதரவு, மூணு தானே அவங்களுக்கு. வேற என்ன இருக்குது?
ம்.
ஒன்றும் கிடையாது. இல்லாட்டி தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபா எல்லாரும் கணக்கு போடுவாங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் பேருடைய கணக்குல ஏழாயிரத்தி ஐநூறு கோடி சொத்துக்கு அள்ளி விட்டான் பாருங்க வங்கி கணக்குக்கு.
ம். ம்.
அதுதான் ஜன்தன் அக்கௌண்ட்டு. அவங்கள அப்படியே தேர்தல் நேரத்தில் அப்படி ஒரு பணத்தை தெளிச்ச உடனே ஆ போட்டுறேன், எங்க இருக்கிற அது போடலாம் மாட்டாங்க. எல்லா விதமான ஃப்ராடும் பண்ணிட்டு இப்படி நாங்கள் துட்டு கொடுத்தோம் இல்லையா, அதனால ஜனங்க எங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா. அப்ப பீகார் தேர்தலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த சமூக நீதி கூட்டணி வெற்றி மாற்று இப்போ இந்திய அரசியலே ஒரு மாற்றத்திற்கு வித்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
மாற்றத்திற்கு வித்திடும் இந்திய அரசியல் ஒரு மாற்றத்துக்கு வித்திடும்.
பார்ப்போம். அப்போ tejasvi யாதவ் முதலமைச்சர் ஆவார். அலையன்ஸ் மாதிரி வந்தால் congress க்கு ஒரு டெப்டி சிஎம் மாதிரி கொடுப்பாங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்துடும்.
அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆ ஆ.
அது அலைன்ஸ் தான் அது.
ம் ம். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. பீகார் அரசியலை அந்த மரபை அறிந்தவருங்கிற முறையிலும் சமூக நீதி உணர்வு உடையவருங்கிற அடிப்படையிலையும் இன்றைய அரசியல் நிலவரத்தை அதோடு ஒப்பிட்டு ஒரு அரசியல் ப- பகுப்பாய்வாளராக அப்சர்வராக பல்வேறு கருத்துக்களை வச்சிருக்கீங்க. நன்றி.